ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து கல்யாண ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. பக்கத்தில் இருக்கிற கதிர் வந்து சேர்த்து வச்சு அந்த ஃபோட்டோவில் பார்த்தோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க. மாயா, சத்தியமா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன ஆச்சு தனா, எதுக்காக என்னை திட்டிகிட்டு இருக்க, நான் என்ன செஞ்சேன், எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன செஞ்சேங்கிற மாதிரி கேஷுவலாக வந்து கேட்டுகிட்டு இருக்க, என்னடி நினச்சிட்டு இருக்க, இந்த ஃபோட்டோவை யாரும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொன்னது நீ தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, எனக்கும் இந்த ஃபோட்டோவுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தனா கிட்ட வந்து பேசி புரிய வைக்க பார்க்குறாங்க. என்னது சம்மந்தமே இல்லையா, இவ தான் செஞ்சிருப்பான்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க போல். உடனே வந்து செஞ்சாலும் செஞ்சிருப்பா, நீ ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்புற மாதிரி நடந்திருக்கியா, என்னதை நான் சொல்கிற, எனக்கும் உனக்கு நடுவில் எதுவுமே இல்லையா, நான் உன்னோட அக்கா, நிறுத்திடி முதல்ல, நீ என்னோட அக்காவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோட்டோவை தூக்கி விட்டு எறிகிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். நாங்கள் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக வந்து இருந்தோம் நீ வராத வரைக்கும். நீ வந்ததுலேருந்து இந்த வீட்டோட நிம்மதியாக போயிடுச்சுன்னு சொல்லி ஃபோட்டோவை கீழே போட்டு உடச்சோன்னே அந்த இடத்துல வந்து கதிர் வந்து வந்துடுறாங்க. அந்த உடஞ்சிருக்கிற ஃபோட்டோவை பார்த்தோன்னே வந்து அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படியெல்லாம் கல்யாண ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடச்சிட்டான்னு சொல்லி ரம்னி பாட்டியும் வந்து கேட்குறாங்க மாயாவுக்கு ஆதரவாக. இவ இந்த ஃபோட்டோவை ரெடி பண்ணி கொடுத்தா கொடுக்கல அதெல்லாம் வேறு விஷயம், அதுக்குன்னு உன் கழுத்தில் தாலி கட்டினது மாறிடுமா, இல்லை கதிர் தான் இந்த வீட்டை மாப்பிள்ளைங்கிற விஷயம் வந்து மாறிடுமா, என்னடி நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம தானா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் மாயாக்கு ஏகப்பட்ட பேர் வந்து சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் கண்டிப்பாக நான்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன், இவளால் தான் என் வாழ்க்கையே இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல நான் என்ன பண்ணேங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்னது நீ பண்ணியா, ஆமாம் உனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைல்ல, என்னை பார்த்து சொல்லுன்னு சொல்லி மாயா வந்து அப்படியே வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் வந்து தனா வந்து அவசரப்பட்டு மாயா கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து பத்மாவும் பார்வதியும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏய் எதுக்குடி இப்போ நீ மாயா வந்து அடித்த, அவள் உனக்கு அக்கா இல்லையா? என்னது இவ எனக்கு அக்காவா? இந்த வீட்டுக்கும் இவளுக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவ எப்படி எனக்கு வந்து அக்காவா ஆக முடியும்? அவளை தான் சொல்லிட்டேன், மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போ, யாரும் இவளை என்னையும் சேர்த்து வச்சு பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான். கதிர் இந்த அடி மாயாவுக்கு மட்டும் இல்லை உனக்கும் தான் அப்படின்னு சொன்னோன்னே கதிர் வந்து அமைதியாகிடுறாங்க. மாயா வந்து இப்போ கூட எந்த உண்மையும் சொல்லாமல் மௌனமாக தான் நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீ இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி மாயாவை வீட்டை விட்டு துரத்துறாங்க அந்த இடத்துல. மாயா வீட்டை விட்டு துரத்தும் போது வந்து ஏய் என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு ரம்னி பாட்டிலேருந்து எல்லாரும் கேட்குறப்ப அப்படியே வீட்டு வாசலில் வந்து நீ இனிமேட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லி தள்ளி விட்டாங்க போல இருக்கு. அவங்க கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கைத்தாங்களாக வந்து நம்ம கதிர் தான் தூக்கலான் இருக்காங்க. இன்னொரு வாட்டி நீ என்னோட அக்கான்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் கிடையாது, ஜானகி அம்மா வீட்டில் இல்லை, அதனால தான் வந்து தனா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா ஏதோ கோயிலுக்காக வந்து போயிருக்காங்க, கோயிலேருந்து வீட்டுக்கு வரப்ப தனாக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுது போல இருக்கு. கார்த்திக்காக கதிரை வந்து வெறுத்து ஒதுக்குற என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைப்பாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே கதிர் வந்து கேட்குறாங்க, என்ன இவ தனா வந்து இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா, அவன் மேலே வந்து 1000 தப்பு இருக்குது, ஆனால் உன் மேலே இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா, உன் பக்கம் நியாயம் மட்டும்தான் இருக்குது. சில விஷயம்லாம் தெரியாமல் இருக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. அதே மாதிரி தான் இந்த விஷயமும். தங்கச்சி என் மேலே கோவப்படுறதுக்கு முழு உரிமை இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து நான் அதுவும் பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம். என்ன மாயா எதுக்கு எடுத்தாலும் வந்து அமைதியாகவே வந்து இருக்கியே, பரவாயில்ல இந்த விஷயம் முதல்ல யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மாயா. ஜானகியம்மா வரதான் போகிறாங்க, செம மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அந்த சீனுக்காக செம வெயிட்டிங்கில் வந்து இருக்கேன்.